Ratna Kalvi நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கில வார்த்தைகள் பெயர்கள் உச்சரிப்பு பயிற்சி, English reading, lesson four, vegetables, காய்கறிகள். இந்த பாடத்தில் இருபத்தி எட்டு காய்கறிகள், நாம் அன்றாட வாழ்க்கையிலே பயன்படுத்தக்கூடிய காய்கறிகளுடைய பெயர்கள் ஆங்கிலத்திலே தரப்பட்டுள்ளது. அவற்றின் உச்சரிப்புகள் சரியான விதத்தில், அதாவது ஆங்கிலேயர்கள் எப்படி அந்த வார்த்தையை உச்சரிப்பார்களோ அந்த விதத்திலே தரப்பட்டுள்ளது. எனவே இந்த காணொலியை பார்க்கவும், இதை போல நீங்களும் சொல்லி பார்க்கவும். அந்த பயிற்சி உங்களுக்கு மிகவும் நல்லது. மீண்டும் நான் வலியுறுத்தி சொல்லுவது, ஒருவேளை இந்த காய்கறிகளை நான் வாசிக்கும் பொழுது இது வித்தியாசமாக இருக்கிறதே என்று சொல்லி நினைக்க வேண்டாம். இதில் காணப்படும் வார்த்தைகளை இந்தியர்கள் உச்சரிப்பதைப் போல உச்சரிக்கவில்லை. ஏனென்று சொன்னால் இந்தியர்கள் பல ஆங்கில வார்த்தைகளை தவறாக உச்சரிக்கிறார்கள். உண்மையிலேயே ஆங்கிலேயர்கள் எப்படி உச்சரிக்கிறார்களோ அந்த விதத்திலே உச்சரித்திருக்கிறேன். உதாரணமாக இந்தியர்கள் வெங்காயத்தை ஆங்கிலத்திலே Onion என்று சொல்லுகிறார்கள். அது தவறான உச்சரிப்பு. Onion என்று சொல்ல வேண்டும். மற்ற காய்கறிகளின் பெயர்களும் சரியான உச்சரிப்பில் கொடுக்கப்பட்டுள்ளன. இப்பொழுது பாடத்திற்கு செல்லலாம். இந்த பக்கத்தை பாருங்கள். இதிலே கொடுக்கப்பட்டுள்ள காய்கறிகள் தக்காளி, கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு. இவற்றின் ஆங்கில பெயர்கள் கீழே தரப்பட்டுள்ளன. அவற்றை நான் வாசிக்கிறேன். Tomato, Brinjal, Potato. இதை நீங்களும் சொல்லுங்க. Tomato, Brinjal, Potato. இந்த பக்கத்தில் உள்ள காய்கறிகள் கோஸ், நம்ம சொல்லுவோம் இல்லையா, முட்டைகோஸ். அடுத்தது Cauliflower, அடுத்து புடலங்காய். இவற்றின் ஆங்கில பெயர்கள் Cabbage, Cauliflower, Snake gourd. நீங்களும் சொல்லி பாருங்க. Cabbage, Cauliflower, Snake gourd.
இந்த பக்கத்தில் மூன்று காய்கறிகள் கொடுக்கப்பட்டுள்ளன. முதலில் இருப்பது பாகற்காய், அடுத்தது சுரைக்காய், அடுத்து இருப்பது பரங்கிக்காய். ஆங்கிலத்தில் இவற்றின் பெயர்கள் பாகற்காய் அது பிட்டர் குவர்ட் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்தது சுரைக்காய் பாட்டில் குவர்ட். அடுத்து பரங்கிக்காய் அது Pumpkin என்று அழைக்கப்படுகிறது. இப்பொழுது நான் சொல்லுகிறேன், அதை நீங்கள் திருப்பி சொல்லுங்கள். Bitter gourd, bottle gourd, pumpkin. இந்த பக்கத்தில் முதலில் பூசணிக்காய் கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்து சேனைக்கிழங்கு, அதையடுத்து பீன்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆங்கிலத்தில் இவை Ash gourd, Yam, green beans என்று அழைக்கப்படுகின்றன. இப்பொழுது நான் வாசிக்கிறேன், அந்த பெயர்களை நீங்கள் திருப்பி சொல்லுங்கள். Ash gourd, Yam, green beans. இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகள் முதலாவது மிளகாய் இருக்கிறது, அடுத்து வெங்காயம், அடுத்தது கொத்தமல்லி இலைகள். இவை ஆங்கிலத்தில் Chillies, onion, coriander leaves என்று அழைக்கப்படுகின்றன. நான் சொல்லுவதை திருப்பி சொல்லுங்கள். Chillies, onion, coriander leaves. இந்த பக்கத்தை பாருங்கள். இங்கே புதினா இலைகள் முதலில் கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்து Beetroot, மூன்றாவது இருப்பது சர்க்கரை வள்ளிக்கிழங்கு. இவை ஆங்கிலத்தில் Mint leaves Beetroot மற்றும் Sweet potato என்று அழைக்கப்படுகின்றன. இப்போது நான் சொல்லுவதை திருப்பி சொல்லுங்கள். Mint leaves, beetroot, sweet potato. இப்பொழுது நாம் காண்பவை வெண்டைக்காய், வெள்ளரிக்காய், காளான். இவை ஆங்கிலத்தில் Ladies finger, Cucumber, Mushroom என்று அழைக்கப்படுகின்றன. இப்பொழுது நான் சொல்லுவதை நீங்கள் திருப்பி சொல்லுங்கள். Ladies finger, Cucumber, Mushroom. அடுத்து இந்த பக்கத்தில் நாம் காண்பது பசலைக்கீரை, முருங்கைக்காய், குடை மிளகாய். இவை ஆங்கிலத்தில் Spinach, Drumstick, Capsicum என்று அழைக்கப்படுகின்றன. நான் சொல்வதை திருப்பி சொல்லுங்கள். Spinach, Drumstick, Capsicum. இப்பொழுது இந்த பக்கத்தில் இருக்கும் காய்கறிகள், முதலில் Carrot இருக்கிறது, அடுத்து பட்டாணி இருக்கிறது, பச்சை பட்டாணி இருக்கிறது, அடுத்து மக்காச்சோளம் இருக்கிறது, அதை அடுத்து Radish இருக்கிறது. இவை ஆங்கிலத்தில் Carrot, Peas, Corn, Radish என்று அழைக்கப்படுகின்றன. இப்பொழுது நான் சொல்வதை திருப்பி சொல்லுங்கள். Carrot, Peas, Corn, Radish.